அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்தது பாருங்க, இந்த பைப்பு உடஞ்சி போச்சு.
ஆ
என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த தேட்டர் உழவு ஓட்டியிருக்காங்க பாருங்க. அப்படி அந்த கலப்பை லேசாக முட்டி இருக்குது, உடஞ்சி போச்சு. இதெல்லாம் போர் இருக்கவங்க கவனமாக தெரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி ஆகும்போது ஏதாச்சும் கரண்ட்டு கரண்ட்டு மோட்ரு ஓடிட்டு இருந்துச்சுன்னா கரண்ட்டு சேர்த்து அடிச்சிரு. அதனால் boarwel இருக்கிறவங்க, காட்டுக்குள்ள இருக்கிறவங்க அது ஒரு ரிங்கக்கே போட்டு மூடி வச்சுருங்க, சிமெண்ட் ரிங்கக்கே போட்டு. இன்னும் இதைத்தான் நம்ம எடுக்கணுங்க. போர் எத்தனை அடி தெரியல. இது வந்து கரூர் மா மாவட்டங்க. கரூர் பக்கத்தால் இது குஜிலியம்பாறை, குஜிலியம்பாறைக்கு பக்கம் வந்திருக்கிறாங்க.
ஒரு தொள்ளாயிரம் அடி ஆமாங்க சார்.
ஆ, எத்தனை அடிக்கு
மாட்டிக்கிறது எழுநூற்றி ஐம்பது அடி மாட்டிக்கிறாங்க.
எத்தனை அடி கீழே பைப் நிற்கப்போ?
அப்போது தொள்ளாயிரம் எழுநூற்றம்பதுனா
நூற்றம்பது அடி கீழே நிற்கும்.
நூற்றம்பது அடி கீழே பைப்பு நிற்கும் சார்.
ஒயர் அளவுக்கு அளவு கட்டாகி போயிருக்குது.
ஒயர் வந்து பைப்புக்கு அளவு அளவு அளவுக்கு அளவாக கட்டாகி போயிடுது. அளவாக தான் வச்சுருந்துக்கிறாங்க.
சரி, கேமரா உள்ள எடுத்து வைங்க.
கேமரா வேடுமணி ஆ போருக்குள்ளே கேமரா விட்டு பார்க்குறேங்க. இப்போ பைப் எத்தனை அடியில் நிற்கிதுன்னு கேமரா விட்டு பார்த்துக்கலாங்க.
பைப் எத்தனை அடியில் நிற்கிது
விடலாமா?
விடு. ஆ, போதும் போதும். கே கேசிங்கில் போயிடுச்சு. விடு விடு விடு, கொஞ்சம் கீழே விடு, இன்னும் கொஞ்சம் கீழே விடு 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 விடு. கேசிங் நல்லா இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். போதும் போ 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 போதும். ஒரு துளி மேலே திருப்பு. கேசிங் தாண்டிடுச்சு, விடு. கேசிங்கில் நல்லா தான் இருக்குது, விடு. அப்படியே ஆடாமல் அப்படியே ஒரே மாதிரி விடுங்க பார்க்கலாம்.
ஒரே மாதிரி போகுது.
விடுங்க. இன்னைக்கு இது என்ன குஜிலியம்பாறை? ஏன் பையன் இந்த ஊர்
குஜிலி பாறை.
இது வீரணம்பட்டி.
வீரம்பட்டி, குஜிலியம்பாறைக்கு பக்கம். ம், விடு. தண்ணி லேசாக வடிச்சிட்டு இருக்குது, விடு.
தண்ணி வடியுது.
என்ன கடை?
இந்த ஆரத்தில் ஒயர் இழுத்து ஒரே மாதிரியே விடுங்க. வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு ஆட்டிங்க பூராமே இதாகிட்டு போய் வீடியோ பூரா கட்டாகுது. ஒரே மாதிரியே விடுங்க.
லூஸ் அழுத்து விட்டுங்க இருக்குது.
சங்கு சங்கு குதிச்சிட்டே போகுது, பூரா வீடியோ கட்டாகுது.
எப்போ போகுது கணக்கா
தண்ணி மரத்துக்கு பக்கம் போயிடுச்சு. தண்ணி மேலே கிடக்குது. போ. எத்தனை அடி போய்க்கணும் பாரு. தண்ணிக்கு போயிடுச்சு.
மீட்ரு பாருங்க.
மேலே இன்னும் கொஞ்சம் தான் போயிருக்க மாட்டேங்குது. ஒரு அறுபது அடி தான் போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம், பத்தொம்பது மீட்ரு.
ஆ ஆ சரி விடு. இருபது மீட்ரு விடு விடு. ஒரு அலசு அலசி விடு. ஆ விடு.
அது மட்டும்
தண்ணி தெளிவாக இருக்குது, பச்சை தண்ணியாட்டு இருக்குது. ஓ,
ம்
இதுவும் போராட்டம் தெரியுது.
தெளிஞ்சு போய் நிற்கிது. ஏன்னா அலை ஓடுது, என்ன பிரச்சனை தெரியல. இறத்து பத்தலையே என்ன தெரியல.
ஆமாம், இரநூத்தம்பத்தில் இப்போ.
ஆ,
ஆமாம்.
லேசாக அலை ஓடுது வீடியோவில். ஓருங்கெல்லாம் சுத்தமாக இருக்குது.
ம்
வருஷத்துக்கு ரெண்டு தடவை கொண்டு வாசிட்டு கிடக்கு.
அலாசி விடுவாங்களா?
ஆ.
இல்லைண்ணா, கலெக்டர் மேலே ஏற்றுற சொல்கிறேன்.
ஆ ஆ அப்புறம் ரிப்பேர் ஆனால் கழட்டி தானுங்க ஆகணும். அப்புறம் என்ன பண்ணுறது?
ம் நாலு மாதம் அஞ்சு மாதம் தான் கூட வந்துடுங்க.
ஆ சரி.
காயில் போயிடும்.
ஒரு கலர் கலராக இருக்குது போ. வெள்ளை கலர், சிவப்பு கலர்.
வெங்கக்கல் வெங்கக்கல் தான் அதிகமாக இருக்கும்.
ஆ, வெங்கக்கல் தாங்க. தண்ணி வேணால் தெளிஞ்சு போய் நிற்கிது.
தண்ணி குடிக்க நல்லாயிருக்கும்.
ம்
குளிக்கல கீழே வரைக்கும் போதா?
ஆமாங்க, அது போய் பைப் எத்தனை அடியில் நிற்கிதுன்னு பார்க்கணுங்க.
இன்னைக்கு
ஒயருக்கு எச்சா இருக்குது என்னங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம பைப் பிடிச்சி இழுக்க முடியுங்க. அதுக்கு வேண்டி விட்டு பார்த்துக்கிறதுங்க, எத்தனை அடியில் நிற்கிதுன்னு பார்த்துட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி விட்டுக்கலாம்.
இல்லைன்னா சும்மா போட்டு அடிச்சிட்டு இருக்கிறேன்.
ஆமாங்க, நம்ம எங்கே முட்டுது என்னங்கிறது தெரியாது. டை சும்மா டை விட்டோம்னா
ஆ
இந்த இத்தனை அடியில் தான் போய் முட்டுதுன்னு கரெக்டாக பார்த்துட்டோம்னா கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி விட்டு பிடிச்சி இழுத்துக்கலாங்க. லேசாக அலைய ஓடிக்கிட்டே தான் போகுது. என்ன பிரச்சனையும் தெரியல. இதில் இருக்கிற பிரச்சனையாக சுற்றுறக்கு வந்து லேசாக கட்டாய் கட்டாய் வர மாதிரி வருது. தெரியுதா பையன்?
ம் அலையோடு
ஆ, அலை ஓடுது. அது என்ன காரணம்னு தெரியல. ஒரு ஆளாக சலாசி விடு ஐஸு. ஆ, விடு விடு விடு.
கம்மி வருது.
ஆ,
இப்போ வருது.
அப்போ வருது. சரி சரி, பைப் நிற்கிது, பைப் நிற்கிது.
பைப் நிற்கிது.
கிடைக்கிது கிடைக்கும்.
கொஞ்சம் மேலே தூக்கு. போ போ போ. எத்தனை அடி போய்க்கணும் வரும்? ஒரு துளி கீழே. ஆ, போ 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 போ. பைப்பில் முட்டிடுச்சு. கொஞ்சம் மேலே தூக்கு. லேசாக திருப்ப பைசா.
ஆ
கொஞ்சம் ஒயர் மேலே இருக்குது.
இது
இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கு, கொஞ்சம் மேலே தூக்கு.
அந்த பைப் மேலே.
ஒரு துளி லேசாக திருப்பு
ஆமாம், எண்பத்தொம்போது.
திருப்பு திருப்பு திருப்பு.
ஆ
கரெக்டாக பைப் மேலேயே ஒயர் கிடக்குது. போ, துளி கூட
இப்போ
இல்லை மேலே கொஞ்சம்
தள்ளாமல். ஆ, போ போ.
திரும்பிச்சா திரும்பிச்சா ஆ
ஆ, திரும்பிடுச்சு. கரெக்டாக பைப் மேலேயே குறுக்காட்டிகிட்டே ஒயர் கிடக்குது.
மேலே இருக்கிற மாதிரி இருக்குங்க.
அதாங்க நம்ம மேலே இன்னும் கொஞ்சம் நீளமாக இருக்குதுங்க.
ஆ
ஒரு அஞ்சு அடிக்கு இருக்க மாட்டேன். கொஞ்சம் ஒயர் மேலே தூக்கிட்டு வா.
இது மாட்டில் ஒயர் மிச்சம் இருந்துச்சா?
இன்னும் கொஞ்சம் மேலே.
ம் ஒரு துளி ஆ
ஆ, போ. எவ்வளோ தூரம் இழுத்துருப்பேன்?
இந்தாண்ணா.
இன்னும் ஒரு மீட்டர் இழுத்துருப்பேன்.
ஒரு மூணு அடிக்கு நாலு அடிக்கு இருக்குது ஒயரு.
அதான் அதானே.
சரி, எத்தனை அடி போய்க்கணும் பார்த்தியா?
அது ஒரு நாட்கள் இருக்கும்.
எண்பத்தெட்டு.
எண்பத்தெட்டு.
சரி ரைட்டு. சரி, கேமரா இழுத்துருங்க. அது இன்னும் ஒரு நாலு அஞ்சு அடி ஒயர் தான் வளர்த்தி இருக்குது.
எட்டு மூணு இருபத்தி நாலு இரநூத்தி.
ம் இரநூத்தம்பது போச்சா? விட்டு பார்த்துட்டோம். அந்த பைப்பு பிடிச்சி இழுத்துட்டு வரக்கு டையை மாட்டி விட்றோங்க. விடு விடு. இரநூத்தி ஐம்பது அடிக்கு கிழமைக்கு தான். இரநூத்தம்பது அடிக்கு போய் இந்த டை போய் இழுத்துட்டு வரணும் பைப்பு. மொத்தம் அஞ்சு பைப்பு மாட்டணும். அஞ்சு பைப்பு அந்த வெயிட்டுக்கு கீழே இழுத்துட்டு போகணும். கொஞ்சம் ஒயர் கிடக்குது, ஒயரையும் சேர்த்து அமுத்தி இழுத்துட்டு வரக்கு வேண்டி அஞ்சு பைப்பு மாட்டி விட்டோம்னா தான் கீழே போய் பிடிச்சி இழுத்துட்டு வருங்க. இதெல்லாம் போர் இருக்கிற கவனம் பார்த்துக்குங்க. ஒரு சின்ன பிரச்சனை தான். எவ்வளோ செலவு வச்சுட்ருக்கோ அது உளுந்து போய் கம்முன்னு உழுந்துட்டா பரவாயில்ல. உழுகும்போது கல்லில் தள்ளி விட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் மோட்டரும் சேர்த்து மேலே வராது. உளுந்து வசைக்கு அப்புறம் மோட்டரும் சேர்த்து அடிபட்டும் போயிருங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போர்வெல்லில் வரும். விவசாயம் பண்ணுறவங்க இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. போர்க்கிட்ட ஏதாச்சும் கொஞ்சம் நாலு செங்கலுக்கே வச்சு திண்டாட்டு கட்டி விட்டிங்கன்னா கூட ஏதாச்சும் வண்டி வாகனம் அதில் இடிக்காமல் இருக்குது. இது இடிஞ்சு உடஞ்சிட்டும் போயிடுச்சு. பைப்பையும் சேர்த்து உடச்சி போடுச்சு. எத்தனை பைப்பு வச்சு
ஆ மூணு மூணு தானே? மூணு ஒரு பத்தடி. மூணு மூணுலேருந்து ஒரு பத்தடி மாட்டிக்குது.
போதும் கட்டி விடும்.
போதும்.
இது வந்து ரோப்பில் அந்த ரோப்பில் கீழே போயிட்டுருக்குது நம்ம டை. வைக்க வேறு கிளியர் அடிக்குது. வீடியோ தெளிவாக தெரிய மாட்டேங்குது. மெதுவாக விட்டுக்கோ. முட்டுச்சுன்னா ஒரு அடையாளம் போட்டுக்கோ. ஏன் முட்டிச்சா ஒரு அடையாளம் போட்டுக்கணும். உங்கள் கைக்கிட்ட ஒரு அடையாளம் போட்டுக்கணும். அப்போ பத்தடி இறங்குச்சுன்னு தெரியும்.
அது நான்
உங்கள் கைக்கிட்ட போட்டுக்க முட்டுற இடத்துல. இங்கே போட்டால் போருக்குள்ளே போயிடும். அங்கே அங்கே போட சொல்லு.
அங்கேயே போட சொல்லி
அங்கே போட அப்போ தானே தெரியும் பத்தடி போகுதுன்னு.
பையனுக்கு தானே இருக்குது இருக்குங்க. ஒரு பையன் கிடந்தது
சென்டராக இறங்கி வச்சா
இல்லை.
ஆ போதுண்ணா. இழுத்து பாருண்ணா. போதும் இழுத்துண்ணா. இழுத்து பாருங்க. இழுத்துடும் இழுத்துடும். இறங்குச்சா விடு. முட்டீஷ்.
ஆ நின்று வச்சு பாரு.
அடுத்த கப்ளிங் போகணும். தலைவில் கப்ளிங் இல்லைங்களா? நோட்டர் பண்ணி விடு நோட்டர் பண்ணி விடு நோட்டர் பண்ணி விடு. விடு. கொஞ்சம் கொஞ்சம் மூடு. கொஞ்சம் கொஞ்சம் மூடு.
இறங்கலையா? நல்லா மேலே தூக்கி சக்குன்னு விடுங்க. அது ஒரு ஒயர் அமுத்திட்டு போகாது, வெயிட் பத்தாது. நான் இழுத்து பாருங்க, லாக் ஆகுதான்னு பாருங்க. யா
எட்ட போடுங்க.
லாக்கா லாக் ஆகுதா? வாயத்தரன்னு சொல்லுண்ணா. ஆ ஓகே, ஓட்டி விடும்.
போங்க.
பைப் போய் பிடிச்சிருச்சுங்க. நம்ம விட்டா டை போய் அடுத்த கப்ளிங்கில் போய் பிடிச்சிருக்கு. தலைவில் கப்ளிங் இல்லாதனால அடுத்த பைப் எடுக்கிற கப்ளிங் போய் பிடிச்சிருக்குது. இந்த கேசிங் பைப் பூரா அந்த வண்டி பட்டு அடித்ததுக்கு இல்லை உடஞ்சி போச்சு பார்த்தீங்களா? அதை பூரா நீ அறுத்துட்டு போட்டு வேறு பைப் மாற்றணும். கொஞ்சம் லோடு கொடு, அது உளுந்ததுக்கு போய் சேத்துல ஏறிக்க மாட்டிருக்குது. கொடு, நான் கொஞ்சம் இழுத்து லோடு கொடு. அது இழுக்காத, இழுத்து கொடு, இழுத்து கட்டு. பிரேக் கட்டு போட்டுட்டியா? பிரேக் போட்டுவிட்டு இழுத்து போ, இழுத்து போ போடு. ஆஹா, நீ பிரேக் போட்டுவிடு. அந்த பெல்ட்டை லூஸை பூரா டைட் பண்ணு. ஆ, இன்னும் அந்த அங்கே பாரு, அங்கே பெல்ட் அப்படி மேலே வரும் பாரு. சப்புன்னு வந்து புள்ளியில் மட்டும் பாரு.
போ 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 நட்ட புள்ளாத்தானு.
ஓட்டு. ஏஹ, ஃப்ரீயாக வருதா?
ஆ
ஒன்றும் பிடிப்பில்லையா?
ரோட குறைச்சி
லோடு குறைச்சிட்டியா? அதையும் குறைச்ச.
ஏய் அது என்ன ஃப்ரீயாகி வரும்.
ஐயோ, கொஞ்சம் தான் லோடு. நம்ம டை போய் மோட்டர் போய் பிடிச்சிட்டு மேலே வந்துட்டு இருக்குதுங்க. நம்ம பைப் மேலே வந்துருச்சு. தண்ணி கிடங்காட்டி கொஞ்சம் வெயிட் கம்மியாக வருது. ஆ போது. கடைசி பைப் மேலே வந்திருக்குது நம்மளுது. பைப் பைப் தெரியுதாண்ணா?
ம்
இங்கே. ஓ, அருமை அருமை. பத் பத்தடி கீழே தான் கப்ளிங் இருக்குது.
பூரா பைப்பையும் இழுத்தாங்கம்மா.
இல்லைங்க, வந்து ஒரு பைப் மட்டும் இழுத்துக்கலாங்க.
ஆ
அப்புறம் தண்ணி எடுத்துகிட்டு பார்க்கலாம். தண்ணி உடச்சுன்னா அப்படியே விட்டுறலாங்க. இந்த பைப் மேலே வந்துருச்சு.
தண்ணி இருக்கு.
ஆமாங்க, பைப் மேலே வந்துருச்சு. ஒயரும் மேலே வந்துருச்சு. ஒயரை லைன் கொடுத்து ஓட்டி பார்க்கலாம். பையா, அந்த உடச்சதில் பைப் எடுங்கடு பையா.
மாட்டுறதுங்களா?
ஆமாம், நான் மாட்டணும். அந்த ஒரு பைப் கழட்டுங்க. அந்த ஒரு பைப் கழட்டிட்டு அந்த பென் டைம் எடுத்து மாட்டுங்க. மோட்டருக்கு லைன் கொடுங்க. இல்லை இல்லைங்க, அது இங்கே இங்கே இருக்கும்.
போய் பிடிங்கி விட்டு தான் லைன் கொடுப்போம்.
இங்கே
இறக்கி விட்டு
இது வேறு பைப் இருக்குது, அங்கே கீழே இருக்கிறது வேறு பைப் இருக்குது. ஆ, இது வேறு கம்பெனி, அது வேறு கம்பெனி.
இது வேற போய் ஓட்டி பைப் மாட்டி இறக்கி விட்டுட்டு அப்புறம் போய் லைன் பிடிங்கி விட்டுக்கலாம்.
சரி, இந்த இந்த உடச்ச பைப் கழட்டிடு. ஆ
இல்லை பைப் இறக்கி விட்டுட்டு போய் தான் லைன் பிடிங்கி விட்டணும்.
ஆமாம், கழட்டி ஒயரெல்லாம் மாட்டி விடுங்க.
அப்போ உடஞ்ச காசுங்க தான் இருந்துருக்கு. நல்லது இல்லைங்களாண்ணா? வேறு காசுங்க இல்லைங்களா? உடஞ்சி தான் இருந்துச்சுங்க.
இல்லை, நான் பைப்பு இல்லைன்ட்டாங்க. ஒரு பைப்பு தான் இருக்கும்.
தட்டி விடு பையா, மேலே ஒரு வச்சு தட்டி விடு. சோனை வச்சு அடி அடி.
சாயுது.
இல்லை இல்லை அடி அடி அடிங்க நோ அடிங்க அடிங்க போய் கோரட்டு கப்பணும் அடிங்க கப்பணும்.
இன்னும் இன்னொரு சொல்லி இன்னொரு
பைப்பு மேற்கு சாஞ்ச மாதிரி இருக்குது.
அது கப்ளிங் அப்படி தான் இருக்குதுண்ணா. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடும். போ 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 போ.
இந்த பெண்டு மட்டும் இதுலேயே வச்சுருங்க.
அது வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்ண்ணா. பஸ்ஸு தண்ணி ஓட்டி பட்டு அப்புறம் தூக்கி வர வச்சுக்கலாம்.
ஓ, அப்படியே.
அப்புறம் தூக்கி வச்சுக்கலாம். போடுங்க, விடு விடு, குறவை. அந்த கிளாம்பு உடவு நேருக்கு வந்துற போது அதை பார்த்துக்குங்க. ஆ விடு விடு கீழே. அண்ணா ஒயர் கழட்டி விட்ருங்க. மோட்டரெல்லாம் பழையபடி ஃபிட் பண்ணி நிறுத்தி தண்ணி எடுத்து விட்டாங்க. நீட்டாக தண்ணி ஓடுது. ஓட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஓட்டு.
தண்ணி இங்கே வெட்டி விடணும், மடை வெட்டி விடணும். பாய் இதில் போகுது தண்ணி இந்த தெருவில்
நீட்டாக பா வருது. ஒன்றரை இன்ச்சு டெலிவரி போட்டிருக்காங்க.
வருது வருது.
ம் சரி வருது வருது. எடுத்து எடுத்து எடுத்துக்க. சரி தண்ணி பூரா செய்யாதா இப்போ செய்யா அக்கடை கமுத்துட்டு போட்டு வேறு தண்ணி பிடிக்கும்.
வேறு தண்ணி குடிக்கலாம்.
சரி வரும், எப்படி சரி வருது. அது எப்போவுமே மோட்டர் போய் உளுந்த வசைக்கு சேத்துல போய் ஏறிடுங்க. அது கொஞ்ச நேரம் தண்ணி ஓட்டி விட்டோம்னா சேறு வெளியே வந்துடும். இல்லாட்டி அப்புறம் பம்பில் போய் தங்கிட்டு அப்புறம் ரகலை பண்ணி விட்டுரும். உன்னி பிடிச்சிக்கோ, உன்னி பிடிச்சிக்கோ, தெளிஞ்சு போச்சு.
கொஞ்சம் தள்ளிட்டு வாங்க.
உன்னி தெளியாது, அது அலசிடுது இல்லை அப்புறம் உன்னி தெளியாது. வந்தது நீட்டாக வேலை முடிஞ்சதுங்க. யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.